ஹே காய்ஸ், இன்றைக்கி காலையிலே கிளம்பி கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். காலையில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கே வீட்டில் இருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் நேற்றுமே கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு லேட்டாக வந்திருந்ததுனால செம்ம டயர்டாக இருந்துச்சு. ஸோ காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருந்தோம். லேட்டாக எழுந்திருந்ததுனால ஒரு செவன் தேர்ட்டி போல் தான் வீட்டில் இருந்தே கிளம்பியிருந்தோம். இன்றைக்கி நாங்கள் போகக்கூடிய கோவில் இதுதான். நான் ஃபஸ்ட் டைம் போக போகிறேன். என்னோடய சித்தி வந்து பாப்பாக்காக கரும்பு தொட்டில் இடணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தாங்க. ஸோ அந்த வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக தான் இப்போ எல்லாருமா கிளம்பி போயிட்டுருக்கோம்.
இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம லெஃப்ட் தூரம் நேராக போனால் மச்சப்பட்டி நம்ம அந்த ஊர் முதல் நாடு.
வந்தாங்கப்பா.
போடுங்க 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 போடுங்க.
அதுக்கு தான் நான் அந்த துணி எடுத்துட்டு வந்தேன். சரி போடுவோம். நோய் நம்மளும் இல்லாம எங்க ஆத்தாளுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது.
தாயே. அவ்வளோதான், எந்த குறையும் இருக்காது.
அவங்க கொடுத்த குழந்தைங்க ஆத்தாடி ஆத்தாளு அபிஷேகத்தை பாருங்க.
கண்ணு கூசுது.
பெட்ரூம்ல தூங்குற மாதிரி தூங்கிட்டு இருக்கேன் என்ன?
என்னையா ஆத்தா கீழே போட்டாளா?
எறும்பு
முழுக வையா.
முழுங்க முழுங்க.
ஆ சரி சரி
ஏன்
ஆத்தா
சரி சரி சரி.
டாய்
அங்கே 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 வருங்க. உருளுங்க அந்த அழுத்த
கீழே போட்டுட்டோன்னு கோவம் வந்துருச்சு.
கண்ணு குஸ்தாமா?
சரி தூக்கிருங்க தூக்கிருங்க தூக்கிருங்க.
விடுங்க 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 விடுங்க.
அந்த
டவுசர் பாண்டி.
ரெண்டு மூணு பேர் போறாங்களாத்தா அந்த இதுக்குள்ள கல்யாண மகாலுக்குள்ள கரும்பு அவுத்து ரெடி பண்ண சொல்லுங்க.
இளம் இளந்தண்ணிங்க.
கரும்பு என்ன ரெடியாக தானே இருக்கு. இந்தா இங்கே வந்துருச்சு கரும்பு.
ம் அங்கிட்டு போயிரு. என்ன கண்டு வச்சு அந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சா? ஆ அப்படியே தான் தொலைச்சி.
இது சிறுசாவில் இருக்குது, இது சிறுசாவில் இருக்குது.
ஆ
கொஞ்சமாக கொஞ்சமாக பார்த்து
தெரியலையே. அப்படியா? இந்த இன்னும் ஒன்று இருக்கு. இது என்னது?
அது தூள் தூள்.
சொன்னதான் எரியாது.
இந்த இலை இருக்கு,
அந்த இலைய எடுத்துக்கோங்க. நான் இலைய எடுத்துக்கிறேன். ரெண்டு பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சு ரெண்டு வெளியே பிடிச்சிக்கோங்க.
எடுத்துக்கோ.
எப்படிக்கா
இந்த இலை இருக்கு, இலை இருக்கு, இலை இருக்கு.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. இந்த இதை போடுவோம் மாத்தா. என்னடா இது என்னடா இது என்னடா இது? வாங்க பார்த்தா அந்த குடி அது குடி நான் இங்கே இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு.
இந்த கரும்பு ஒரு ரெண்டு மூணு வாட்டி அங்கே கொடுத்து சம்பளத்தை கொடுத்துருவாத்த.
சரி
நல்லா கூட்டி நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா அழகாக கூட்டி சொல்லிவிட்டேன்.
இதுக்கு அதை கழட்டிட்டா?
இல்லை, வெள்ளையம்மா சொல்லிட்டேன்.
ஆ இருக்கட்டும் தாமே.
சம்பளம் இன்னைக்கு வந்து கொடுப்பாரு, வாங்கிட்டு போட்டோம். சம்பளத்துக்கே விட்டுருக்கேன்.
ம் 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 ம்
ஏங்க வெயிட் பண்ணுங்க. அதை நல்லா டைட்டாக போடுங்க.
வச்சுக்கலாம்.
தமிழ நீ முன்ன திரும்பணும்.
ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸை விடுங்க.
தாயே ஈஸ்வரி
அந்த தொட்டி முடிச்சு ஒருத்த பிடிச்சிக்கோங்க.
முடிச்சு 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 இங்கிட்டு போங்க இங்கிட்டு போங்க கம்முனு.
இப்படி போய் பிடிச்சிக்கோங்க.
ம் போங்க. ரைட்டு நீ பிடிச்சிருங்க, பிடிச்சிட்டு போங்க. ஆ நீ வாத்தா
இந்த ஃபோன் அடிக்குதியா?
நான் பிடிக்கணுமா?
போடு. பிடிக்கத்தா
எல்லாரும் நான் இதை சுத்ததான் பார்த்துருக்கேன்.
இதை ஒரே சுற்றுவாங்க.
என்னவா?
இதை
சுத்தம்
அது கோட்டை வந்து சுற்றி வர
மூணு
போ மூணு சுத்து சுத்தணும்.
அரை மணி தான் சுற்றலாம்.
சுத்து மூணு சுத்து சுத்தணும்.
அவன் இல்லைங்க.
இப்போ பாப்பா பிடிங்கப்பா.
பாப்பா அவங்க பாட்டு இருக்காங்க.
பாப்பா வந்து அவங்க ஓட்டு
அது என்ன வேற அண்ணா அதுக்கிட்ட யார் ஆட்டுறான்னு பார்க்குறது.
அது ஒன்று.
எடுத்துக்க எடுத்துக்க.
என் தங்க பொண்ணு, என் தங்க பொண்ணு, ம் வந்துருங்க.
நம்மள
அப்படி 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 அப்படி.
ஆமா பாருங்க, சாமி பாருங்க.
ஏ அது
கரும்பு அங்கே போய் சாத்தி வச்சிருந்தாங்க.
இந்த சாத்தி.
ஐயா துணூறு போட்டு விடுங்க.
ஆமாக்கா. ஆயே ஒன்று கரும்பு இங்கே வச்சிருவாங்க. வச்சு நீங்கள் வர்றவங்க சாப்பிடலாம்.
போட்டுட்டே மறு தடவை சுத்தணும்.
உருளு உருளு.
அப்படி போடு, அப்படி போடு, அப்படிதான்
ஆ
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
அப்படிதான் அப்படிதான் அப்படிதாண்டி தங்கம்.
சஷ்வி
ஆமாடி தங்கம், அவ்வளோ தாண்டி தங்கம், அவ்வளோ தாண்டி தங்கம். சரி பராசக்தி. இந்தா அப்புறம் தூக்கிக்கலாம்.
தூக்கிக்கங்க.
ம் மாமா துண்டு எடுத்து ஆ
சாம்பிராணி எல்லாத்தையும் போட்டீங்களா?
நான் போட்டாச்சு.
சூரி.
ஸோ வேண்டுதல் எல்லாத்தையும் நல்லா சூப்பராக நிறைவேற்றி முடிச்சாச்சு. மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருந்தது. அந்த கரும்பையுமே நாங்கள் வேஸ்ட் பண்ணல. கோவிலுக்கு வந்திருந்தவங்க எல்லாருக்குமே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி கொடுத்துட்டோம். ஒரே ஒரு கரும்பை மட்டும் வீட்டுக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி பூசாரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு கரும்பை மட்டும் எடுத்துக்கிட்டோம். காலையில் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம் அப்படின்றதுனால வரும்போதே பிரேக்ஃபாஸ்ட் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதை எல்லாருமா ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
கீழே விழுந்துருச்சு. அடிக்கிறத பாத்தீங்கன்னாங்க, என்னை எப்படி அடிக்குது பாருங்க இந்த பிள்ளை.
அப்படியே சாப்பிடலாமா?
இந்த பிள்ளை எப்படி அடிக்குது பாருங்கங்க. இங்க பாருங்க, விட்டு விட்டு அடிக்குது.
ம்,
பாத்தீங்களா? பாத்தீங்களா இந்த பிள்ளை அடிக்கிறத? இந்த பிள்ளை அடிக்குது பாருங்க.
அதை முழுங்கலாமாப்பா?
ம் ம்
ம்
சாக்லேட் மாதிரி தான் இருக்கு.
ஒரிஜினல் தான் கிடைக்க மாட்டாது.
நேரத்தை ஒரு தேன் கிடைக்குமா?
ம், இந்த இது
ம் புடிங்க புடிங்க புடிங்க.
அப்படியே கத்திக்கம் படுத்திக்கிட்டு அப்படியே சுற்றி பார்த்தோம்னா கிடைக்கும்.
ஆ
இன்னும் ஒன்று ரெண்டு கிடைக்கும்.
போய் பாருங்க போங்க.
இதே போதும்.
இது வந்ததோட
கொட்டுச்சா? உள்ள எதுவும் இருந்தது?
கண்ணுக்கு முன்னு தான் வரும். அப்படியே சர்ரு சர்ருன்னு கண்ணுக்கு தான் வருது.
அப்பா கண்ணா கையிலே அவுத்து முள்ளா மூடிக்கிட்டாரு.
ஆ,
மூடலாம் போட்டு பொழந்துரும் தாண்டு மூஞ்சிக்கு தான் வரும்.
ஒன்றும் தெரியாது, குழந்துரும். நான் அதான் ஓடி போய் தனியா போய் நின்றுக்கிட்டேன்.
அப்ப நம்ம போயிருந்தோம் கொட்டு வாங்கியிருப்போம் சஸ்வி. அப்பா உள்ள முள்ளு கிள்ளு ஏதாவது இருக்க போகுது நீங்க கை வைக்கிற இடத்துல. இந்தா அதுல ஒரு முள்ளு இருக்கு.
இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் ஃப்ரெஷ்ஷான தேன் டேஸ்ட் பண்ணி பார்க்குறதே. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பாப்பாக்காக தான் மெயினாக இந்த தேன் எடுத்தது. பட் நான் பாப்பா சாக்கு சொல்லி நான் நல்லா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இவ்வளோதாங்க இந்த வீடியோ. டூ டேஸ் ஊரில் வந்து நான் ரொம்பவே சூப்பராக என்ஜாய் பண்ணேன். கண்டிப்பாக நீங்களுமே இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.